வேலும் மயிலும் சேவலும் துணை. பௌர்ணமி நாள் தியானம் சித்தர் ஜீவ சமாதியில். சித்தர்களின் ஜீவ சமாதிகளுக்கு நாம் பௌர்ணமி தினத்தன்று ஏன் செல்ல வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். பௌர்ணமி நாளில் நிலவின் அதிகப்படியான வெளிச்சம் பூமிக்கு கிடைப்பதால் இரவு நேரங்களை மக்கள் ஒன்று கூடி கொண்டாடுவதை பண்டைய நாட்களில் இருந்து வழக்கமாக கொண்டுள்ளார்கள். சூரியனுக்கு நேர் எதிராக நிலவு வரும் இந்த பௌர்ணமி நாளில் நிலவின் ஈர்ப்பு சக்தி அதிகரித்து நமக்குள் ஆற்றல் எழுச்சி ஏற்படுவதை உணர முடியும். நமது மனத்தை ஒருநிலைப்படுத்தி நாம் நமது மூச்சை கவனித்து தியானம் செய்யும்போது அந்த சக்தி நமக்குள் உள்வாங்கி நமக்கு நாமே ஆற்றலை அதிகரித்து கொள்ள பௌர்ணமி நாளை நாம் பயன்படுத்த வேண்டும். இதற்காக நமது முன்னோர்கள் ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் பௌர்ணமி தினத்தன்றும் ஒவ்வொரு விழாவாக கொண்டாட வடிவமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி, வைகாசியில் வைகாசி விசாகம், ஆனி மாதம் சாவித்திரி விரதம் திருவையாற்றில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது ஆனியில் வரும் பௌர்ணமி. ஆடி மாதம் குரு பூர்ணிமா, ஹயக்ரீவ ஜெயந்தி மற்றும் ஆடி தபசு. ஆவணி மாதம் ரக்ஷபந்தன், ஆவணி அவிட்டம். புரட்டாசியில் உமா மகேஸ்வரர் வழிபாடு. ஐப்பசியில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம், கார்த்திகையில் கார்த்திகை தீபம், மார்கழி திருவாதிரை விரதம், தை மாதத்தில் தைப்பூசம், மாசியில் மாசிமகம் மற்றும் பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமி பங்குனி உத்திரம். ஆக எல்லா தமிழ் மாதங்களிலும் பௌர்ணமி தினத்தை நாம் வழிபடும் வண்ணம் நமது முன்னோர்கள் வடிவமைத்து கொடுத்தது நாம் பெற்ற பாக்கியமாகும். சித்தர்கள் யார்? தன்னை தனது நிலையை உணர்ந்து இறை சக்தியின் மகத்துவத்தை அறிந்தவர்கள்தான் சித்தர்கள். இத்தகைய சித்தர்கள் தாங்கள் பயனடைவது மட்டுமன்றி பொதுமக்கள் அனைவரும் பயன்பட வேண்டும் என்று அருளாசி புரிபவர்கள். சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நாம் செல்லும்போது எதிர்மறை எண்ணங்கள் விலகி நேர்மறை எண்ணங்கள் நமக்குள் உருவாகும். நமது வாழ்க்கை உயர்நிலைக்கு படிப்படியாக செல்லும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமி தினத்தன்று சந்திரனின் நிலவின் ஈர்ப்பு சக்தி அதிகரிப்பதன் காரணமாக கடல் அலைகள் வழக்கத்திற்கு மாறாக அதிகரிப்பது போல நமது மன ஆற்றலும் அதிகரிக்கும். அத்தகைய தினங்களில் சித்தர்களின் ஜீவசமாதி இருக்கும் இடங்களில் நாம் மனத்தை ஒருமித்து அதனால் நமது ஆற்றலை அதிகரித்து சித்தர்களின் அருள் பெற ஏதுவாக நம்மை தயார்படுத்திக் கொள்ள சாதகமாக அமைவது இயற்கை. அந்த வகையில் சென்னையில் திருவான்மியூரில் அமைந்துள்ள பாம்பன் சுவாமிகளின் ஜீவ சமாதிக்கு இன்றளவும் மக்கள் பௌர்ணமி தினத்தன்று ஏராளமான அளவில் வருகை தந்து பாம்பன் சுவாமிகளின் அருளாசி பெற்று வருகின்றார்கள். ஆடி மாதம் பௌர்ணமி தினத்தன்று பாம்பன் சுவாமிகளின் ஜீவ சமாதி காட்சிகளுடன் குமாரஸ்தவம் காண்போம். குமாரஸ்தவம் மந்திரபூர்வமானது. முருகனின் மகிமையோடு வேல், மயில் மற்றும் தேவியரின் சிறப்புகளும் கூறப்படுகின்றன.
உள்ளம் உருக இந்த பாடலை பாடி வழிபடுவதன் மூலம் கந்தனின் கருணையோடு தேவியரின் அருட்கடாட்சத்தையும் பரிபூரணமாக பெறலாம். தெய்வானை தேவி நம் பிள்ளை செல்வங்களை காத்தருள்வாள். வள்ளிப்பிராட்டி நம் வாழ்வில் வளம் சேர்ப்பாள். வேலும் மயிலும் நம் குடும்பத்திற்கு என்றென்றும் துணை நிற்கும். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிச் செய்த குமாரஸ்தவம். ஓம் ஷண்முகபதையே நமோ நமஹ. ஷண்மதபதையே நமோ நமஹ. ஷட்க்ரீவபதையே நமோ நமஹ. ஷட்க்ரீடபதையே நமோ நமஹ. ஷட்கோணபதையே நமோ நமஹ. ஷட்கோசபதையே நமோ நமஹ. நவநிதிபதையே நமோ நமஹ. சுபநிதிபதையே நமோ நமஹ. நரபதிபதையே நமோ நமஹ. சுரபதிபதையே நமோ நமஹ. நடச்சிவபதையே நமோ நமஹ. ஷடட்சரபதையே நமோ நமஹ. கவிராஜபதையே நமோ நமஹ. தபராஜபதையே நமோ நமஹ. இகபரபதையே நமோ நமஹ. புகழ்முனிபதையே நமோ நமஹ. ஜெய ஜெயபதையே நமோ நமஹ. நயநயபதையே நமோ நமஹ. மஞ்சுளபதையே நமோ நமஹ. குஞ்சரிபதையே நமோ நமஹ. வல்லிபதையே நமோ நமஹ. மல்லபதையே நமோ நமஹ. அஸ்திரபதையே நமோ நமஹ. சஸ்திரபதையே நமோ நமஹ. ஷஷ்டிபதையே நமோ நமஹ. இஷ்டிபதையே நமோ நமஹ. அபேதபதையே நமோ நமஹ. சுபோதபதையே நமோ நமஹ. வியூகபதையே நமோ நமஹ. மயூரபதையே நமோ நமஹ. பூதபதையே நமோ நமஹ. வேதபதையே நமோ நமஹ. புராணபதையே நமோ நமஹ. பிராணபதையே நமோ நமஹ. பக்தபதையே நமோ நமஹ. முக்தபதையே நமோ நமஹ.
அகாரபதையே நமோ நமக. உகாரபதையே நமோ நமக. மகாரபதையே நமோ நமக. விகாசபதையே நமோ நமக. ஆதிபதையே நமோ நமக. பூதிபதையே நமோ நமக. அமாரபதையே நமோ நமக. ஓம் குமாரபதையே நமோ நமக.